வணக்கம், இது நம்ம details cinemas மற்றும் ஒரு வீடியோ. புதுசாக வீட்டுக்கு குடியிருக்க வந்தவங்க தான் கொண்டு வந்த அந்த ஹேங்கரில் ஒன்றை எடுத்து அலுமாரிக்குள்ள கொழுவிட்டு போகும்போது பட்டாருன்னு ஒரு சத்தம் மட்டும் கேட்க, திரும்ப என்னடா சத்தம் கேட்குன்னு சொல்லிட்டு அந்த அலுமாரியை திறந்து பார்க்காங்க. அந்த அலுமாரிக்குள்ளே தான் ஒன்று கொழுவுனா அங்கே ரெண்டு ஹெங்கர் இருக்க. திரும்ப கதவை பூட்டி போட்டு திரும்ப திறந்து பார்க்க 2 4 ஆகுது. திரும்பவும் கதவை பூட்டி திரும்பவும் கதவை திறக்க 4 8 ஆகுது, 8 16 ஆகுது. இப்போ என்னடா ஆச்சரியமாக இருக்குன்னு சொல்லிட்டு பக்கத்தில் பார்க்காவும் ஒரு பொம்மை குட்டி ஒன்று இருக்கு. அந்த பொம்மை குட்டியை தூக்கி வச்சு போட்டு கதவை பூட்டுறாவும் ஒரு பொம்மை குட்டி ரெண்டு பொம்மை குட்டி ஆகுது. திரும்ப கதவை பூட்டி திறக்கிறப்போ அந்த ரெண்டு பொம்மை குட்டி நாலு பொம்மை குட்டி ஆக. தன்னோட கணவனோட பேர் வந்து டேவிட். டேவிட் டேவிட் இங்கே வான்னு சொல்லி அவ கூப்பிட டேவிட்டும் பாரா என்னன்னு சொல்லி கேட்க, உனக்கு ஒரு மெஜிக் கொண்டு காட்டுறேன் உள்ளுக்கு போன்னு சொல்லி. எதுக்குன்னு அவரும் கேட்க, நீ உள்ளுக்கு போ நான் மெஜிக் காட்டுறேன்னு சொல்லிட்டு அவரை உள்ளுக்கு வச்சா அவர் ரெண்டு பேரை வருவான்னு நினைச்சிட்டு இவ கதவை சாத்தி கதவை திறந்து பார்த்தா உள்ளுக்கு டேவிட் இல்லை. திரும்பவும் கதவை திறந்து கதவை சாத்தி பார்க்காவும் திரும்பவும் டேவிட் இல்லை. டேவிட் டேவிட் என்று சொல்லி உள்ளு கட்டி பார்த்து தேடித்து டேவிட் இல்லாத காரணத்தால் திரும்பவும் அவள் உள்ளுக்கு போயிட்டு கதவை சாத்துறாவு. கதவு அலுமாரி கதவை சாத்திட்டு திரும்ப கதவை திறக்கும் போது உள்ளுக்கு போன டேவிட்டும் இல்லை அவவும் இல்லை. கதவை திறந்து பார்க்காவு அவளோட வீட்டுக்குள்ளே வேறொரு இடத்தில் அவள் வந்த மாதிரி உணர்றாவு. திரும்ப கொஞ்ச தூரம் நடந்துட்டு பார்க்குறப்போ அவமாயே ஒரு உருவம் அவ கண்டு ஓடி போகுது. இவ அங்கே இருந்துட்டு டேவிட் டேவிட் என்று கூப்பிட்டு போறாவு. அந்த இடத்துல டேவிட் அடிபட்டு மயக்கத்தில் கிடக்கார். திரும்பி பார்க்குறப்போ அந்த இடத்துல இன்னொரு டேவிட்டும் நிற்கார். அவக்கு என்னாச்சு ஏதாச்சு அந்த இடத்துலேருந்து தப்பிச்சு டேவிட்டும் அவங்களும் திரும்ப வந்தாங்களான்னு சொல்லி இந்த ஷார்ட் ஃபிலிமை பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வரும் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஒரு ஆல் ஆப்ஷனை கொடுத்து சின்ன சப்போர்ட் பண்ணி விடுங்க. இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். நான் தான் உங்கள் டிஜிஏ. நன்றி, வணக்கம்.